அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, serial review today for Karthika Deepam. Karthigai தீபத்தில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கார்த்திகை பிடிக்குமா, இல்லை ரேவதி பிடிக்குமா, இல்லை நம்மளோட சாமுண்டீஸ்வரி பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வில்லன் வெள்ளி கேரக்டரில் கூடிய நம்மளோட சந்திராவை பிடிக்குமா, இல்லை சிவனாண்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்மளோட சாமுண்டீஸ்வரியும் சிவனாண்டியும் தேர்தலில் நேருக்கு நேராக மோதிக்கிறாங்க. நம்மளோட சிவனாண்டி ஒரு பக்கம் இப்போ ஆம்பளைங்கள்லாம் அந்த ஊர்க்கார ஆம்பளைங்கள்லாம் சேர்த்து வச்சு குடிகார கோஷ்டிங்கள்லாம் வந்து சரக்கு பாட்டிலும் பிரியாணி பொட்டலமாக ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட இதெல்லாம் நம்மளோட அதாவது சாமுண்டீஸ்வரியோட மூத்த மாப்பிள்ளையான ராகினியோட புருஷன் இதை வீடியோ எடுத்துகிட்டு வந்து நான் கார்த்திக் கிட்ட கொடுத்தாங்க. அதை வச்சு நம்மளோட கார்த்திக் மாஸ்டர் பிளான் போட்டு ஊர்க்கார முன்னிலையில் லேடிஸ் கூட்டத்துக்கிட்ட நம்மளோட சாமுண்டீஸ்வரி பேசும்போது இந்த வீடியோவை ப்ளே பண்ணி காட்டணும் மொத்த ஊர்க்கார ஆம்பளைங்களையும் அந்த அவங்க மனைவிமாருங்கள்லாம் போயிட்டு தொடப்பக்கட்டையில் போச்சு விளாசிட்டாங்க. இந்த சரக்கு பாட்டிலையும் இந்த பிரியாணி பாட்டிலோட ஐடியா வந்து நம்மளோட சந்திராவோட ஐடியாங்க. இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட கார்த்திக் மறுபடியும் சிவனாண்டிக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கறதுக்காக நம்மளோட சந்திராவோட முன்னிலையில் கல்யாணத்து வீட்டுக்கு போயிட்டு சீர்வரிசை கொடுக்க சொல்லி நம்மளோட சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்மளோட கார்த்திக் சொல்லும்போது இதை நம்மளோட சந்திரா கேட்ச் பண்ணி கொண்டு போய் சிவனாண்டி கிட்ட அதை கொண்டு போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அது வந்து கொஞ்சம் பல்ப் வாங்கிடுச்சு. அது ஏன்னா வந்து இவன் சொல்லு கார்த்திக் சொன்ன விஷயம் வந்து இல வீட்டோட அட்ரஸுங்க. ஆனால் உண்மையான கல்யாண வீட்டோட அட்ரஸ் கார்த்திக் மட்டும் தான் தெரியும். அதை சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு போய் அதை நிறைவேற்றிட்டாங்க. இப்போ மறுபடியும் சிவனாண்டிக்கு தோல்வி தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.